அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர நமது அல்லாசன் நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் இன்று நாம் எல்லாம் வல்ல இறைவன் கட்டளைப்படி இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் திருக்கணித சித்தாந்தப்படி சனிப்பெயர்ச்சி பலன்கள் ஏற்கனவே மேசராசி ரிஷபராசிக்கு ஏற்கனவே காணொலி போட்டிருந்தேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிதுன ராசி. மிதுன ராசி மிருகசீரிடம் மூன்றாம் நாலாம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், அப்புறம் வந்து புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள். பொதுவாகவே மிதுன ராசி புதன புதனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் வந்து சிறப்பான அறிவாற்றலுடன் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். உங்களுக்கு ஒரு ராசியில் நீண்ட காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் திருக்கணிதப்படி வரும் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை ஜீவனஸ்தானம் என்று வர்ணிக்கக்கூடிய பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளதால் எந்த ஒரு விஷயத்திலும் எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும். தொழில் ரீதியாக நீங்கள் எந்த ஒரு காரியத்திலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட்டால் மட்டுமே அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும். பணவரவுகள் சாதகமாக இருந்தாலும் கால நேரம் பார்க்காமல் கடினமாக உழைத்தால் மட்டுமே தொழில் வியாபாரத்தில் போட்ட முதலை எடுக்க முடியும். அனைத்து காரியங்களிலும் நீங்கள் மட்டுமே செயல்படாமல் சில வேலைகளை குடும்ப உறுப்பினர்களிடம் பகிர்ந்து தருவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலை பளுவை சற்று குறைத்து கொள்ள முடியும். பண வரவுகள் சாதகமாக இருந்தாலும் கால நேரம் பார்க்காமல் கடினமாக உழைத்தால் மட்டுமே தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். ஓய்வு நேரம் குறைவது மட்டும் இல்லாமல் மன நிம்மதி குறைவு ஏற்படும். தேவையற்ற எதிர்ப்பு காரணமாக தொழில் வியாபாரத்தில் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை அடைய சற்று தாமதமாகும். சில ஒரு சில விஷயங்களில் கூட்டாளிகளை கலசு கலந்து ஆலோசித்து செயல்பட்டால் அவர்களின் ஆதரவால் ஒரு சில அனுகூலங்களை அடைய முடியும். பெரிய முதலீடு கொண்ட செயல்களை மிகவும் கவனத்தோடு செயல்படுவது நல்லது.
தற்போதைய காலத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி செய்யுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியில் கவனமாக செயல்பட வேண்டிய நேரமாகும். மற்றவர்களுடைய பணியும் நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு இக்கட்டான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருப்பதால் அன்னத்தை விஷயங்களிலும் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. அலைச்சல் காரணமாக உடல் அசதி ஏற்படும். கொஞ்சம் இந்த சூழ்நிலை இப்படி அப்படிமா இருக்குது. மிதுன ராசிக்காரவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் வந்து ஒவ்வொரு விஷயம் கஷ்டப்பட்டால் தான் சாதிக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் உங்கள் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கஷ்டப்பட்டது கண்டிப்பாக பலன் கிடைக்கும். எடுத்த பணியை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டால் உடனிருப்பவர்கள் உங்கள் மீது வீண்பழி சொற்களை சொல்வார்கள் என்பதால் ஒவ்வொரு விஷயத்திலும் சற்று கவனத்தோடு இருப்பது, வேலை தொடர்பான விஷயங்களை பொதுவெளியில் பேசாமல் இருப்பது மிகவும் நல்லது. இனிமேல் கொஞ்சம் ஒவ்வொரு விஷயத்து இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதிகமாக வந்து விளம்பரப்படுத்தியாதீங்க அவங்கள, அதுதான் ரொம்ப முக்கியம். அதிகமாக பேசாதீங்க, விளம்பரப்படுத்தாதீங்க. புதிதாக வேலை தேடுவது தற்போது கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்பை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு நல்ல நிலையினை எட்ட முடியும். உங்களது ஆரோக்கியமானது சற்று சாதகமாக இருக்கும் என்றாலும் தேவையற்ற பயணங்கள் உண்டாகும். அசையும் அசையா சொத்துக்கள் வகையில் எதிர்பாராத சுய செலவுகள் உண்டாகும். வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதனை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். கணவன் மனைவிடையே சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நேரமாகும். சனி பகவான் தொழிற்ஸ்தானமான பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலத்தில் வேண்டுகோ ஆண்டுகோள் என்று வர்ணிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான பன்னெண்டாம் வீட்டில் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடியவும், அதன் பின்பு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய ஜென்ம ராசியில் சஞ்சாரம் இருக்க வேண்டிய காலத்தில் பண விஷயத்தில் சற்று சிக்கனமாக இருப்பதோடு நல்லது. குருபகவான் வந்து விரிசி விரயஸ்தானத்திலிருந்து ஜென்ம ராசியில் போகிறாரா, அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான ரெண்டில் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ரெண்டு இருபத்தி ஆறு ஆறு இருபத்தி ஏழு முடிய குரு பகவான் சஞ்சாரம் இருக்கக்கூடிய காலமானது உங்களுக்கு பொருளாதார மிகவும் அனுகூலமான பலன்களை தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம்தான் சிறப்பாக இருக்குது. அடுத்த வருஷம்தான் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வருது. குரு பகவானுடைய சிறப்பு அப்போ தான் இருக்குது. அக்காலத்தில் சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்பு எல்லாம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூணில் சர்ப்பகிரகமான கேது பகவான் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது முடிய சஞ்சாரம் செய்ய இருப்பது அற்புதமான அமைப்பு என்றாலும் அக்காலத்தில் எதிர்பாராத சில உதவிகள் கிடைத்து குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுக்கு ராகு பகவான் கேது பகவானும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குறார். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு குடும்பத்தில் பிரச்சனை வராமல் சிறப்பாக இருக்கும். சனி பத்தில் சஞ்சரிப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் கவனத்தோடு செயல்பட்டால் அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஜென்ம சனி காலத்தில் வந்து சனி பகவான் கொஞ்சம் அப்படி இப்படி லெவலாக ஓட்டுங்க. உள்ளதே உள்ளபடியே சொல்லணும். சும்மா விட்டுட்டு நீ நல்லா இருப்ப அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னா அதிலே வந்து கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சிறப்பாக கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் எல்லாம் வல்ல இறையருள் வந்து சனி பகவானோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சனி பகவானை பற்றி நிறைய பேர் தவறாக சொல்கிறாங்க, கிடையாது நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சனி பகவான் மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை, இந்த லோகத்திலே இல்லை. அவர் நல்ல சிறப்பாக எல்லாத்தையும் வழங்குவார். கர்ம பலன்லாம் என்னங்கிறத வழிகாமிப்பார். அதான் வேறு ஒன்றும் விஷயம் கிடையாது. இந்த பூ வந்து எங்களுடைய தோட்டத்தில் வளர்ந்தது, எவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து நான் அதுக்காக தான் இன்றைக்கி இது சனி பகவானுக்கு உள்ள இன்றைக்கி சனிக்கிழமைனால அதை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கொடுத்த கோடான கோடி நான் இறைவனுக்கு கோடான கோடி நினை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் வந்து உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் எதையும் சமாளிப்பீர்கள். அன்றாட பணிகளை சுறுசுறுப்பாக செயல்பட முடியாத நிலை உண்டாகலாம். குடும்பத்தில் உள்ளவருக்கு உடல்நிலை ஏற்படும் பாதிப்புகளால் மன நிம்மதி குறையும். விடாமுயற்சி செயல்பட்டு வெற்றிகளை பெறுவீர்கள். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும் என்றாலும் ஓரளவுக்கு அனுகூலமும் உண்டாகும். குடும்பம் மற்றும் பொருளாதார நிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனை தோன்றினாலும் ஒற்றுமை குறையாது. நெருங்கியவர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் அனுகூலமான நற்பலன்களை பெறுவீர்கள். பொருளாதார நிலை ஓரளவு திருப்தி அளித்தால் அமையும். திருமண சுபகாரியங்களுக்கு முயற்சிகள் கிட்டும். கல்யாணம் ஏதாவது இருந்ததுன்னா சுபகாரியம்னா கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக வெற்றி கிடைக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டால் சேமிக்க முடியும். அப்புறம் கொடுக்கல் வாங்கல் கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பண வரவுகள் சுமாராக இருக்கும் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைப்பதும் எதிலும் சிக்கனமாக இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ தான் லாபத்தை பார்க்க முடியும். உங்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்குகள் அதிகரிக்கும். நெருங்கியவர்கள் உதவி உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். உங்களுடைய ரொம்ப நெருக்கமாக உள்ளவங்களுடைய ஆதரவு இருந்தால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செய்யும் தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் அதிகரிப்பதால் வரவேண்டிய வாய்ப்புகள் தாமதமாகும். இதனால் அபிவிருத்தி சற்று குறையும் என்றாலும் பொருளாதார நிலை சற்று சாதகமாக இருக்கும். வேலையாட்கள் உங்களுக்கு வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள் என்பதால் அவர்களை கவனத்துடன் கையாள்வது நல்லது. அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் சற்று தாமதமாக கிடைக்கும். வாங்கிய வங்கிக் கடன்களை செலுத்த முடியாத அளவிற்கு லாபம் குறையும். ஜாக்கிரதையாக ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து செயல்படுங்க. கஷ்டப்பட்டால் பலன் உண்டு. இந்த சனிப்பெயர்ச்சியில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் முழு மன நிறைவற்ற ஒரு நிலை உண்டாகலாம். பணியில் பிறர் செய்யும் தவறுகளுக்கு சேர்த்தே பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். உடல்நிலையில் உண்டாகக்கூடிய சிறு சிறு பாதிப்புகளால் அடிக்கடி விடுப்பு எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். உயர் அதிகாரிகள் செய்யும் கெடுபிடிகளால் மனநிலையில் நிம்மதி குறையும். நீண்ட நாட்களாக கிடைக்காமல் இருந்த நிலுவைத் தொகை தக்க சமயத்தில் கிடைக்கும். பணங்கன்னா வர வேண்டியதுன்னா அந்த சமயத்தில் வந்து உதவி செய்ய கண்டிப்பாக நிச்சயம் அது கிடைக்கும். ராகு பகவான் கேது பகவான்லாம் கொஞ்சம் ஓரளவு சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால இப்படியும் அப்படியுமாக உள்ளது. அரசியலில் இருக்கிறவங்க எப்படி, அரசியல்வாதிகள் தங்கள் பேச்சில் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உடனிருப்பவர்களை துரோகம் செய்ய எண்ணுவார்கள். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றினால் மட்டுமே அவர்களின் ஆதரவுடன் பதவியை தக்க வைத்து கொள்ள முடியும்.
எதிர்பார்க்கும் மாண்புமிகு பதவிகள் சிறு தடைக்கு பின்பு கிடைக்கும். கட்சி பணிகளுக்காக அதிகம் செலவு செய்ய நேரிடும். பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். அப்புறம் விவசாயிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விவசாயிகளுக்கு விளைச்சல் சுமாராக இருக்கும். சந்தையில் விளைபொருட்களுக்கு ஏற்ற விலை எதிர்பார்த்தபடி கிடைக்கப் பெறுவதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஓரளவு விவசாயிகள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபிட்சமும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். அரசு வழியில் வரவிருந்த மானிய உதவிகள் தாமதப்படும். சேமிப்பு குறைஞ்சாலும் பங்காளிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கலைஞர்களுக்கு வரவேண்டிய வாய்ப்புகள் போட்டிகளால் கை நழுவி போகும். கையில் இருக்கும் வாய்ப்புகளை சரியாக பார்த்துக்கொள்வது நல்லது. நினைத்த கதாபாத்திரத்தில் பாத்திரத்தில் நடிக்க முடியாது. பொருளாதார நிலை சற்று சாதகமாக இருக்கும். அதிக அலைச்சலால் சுக வாழ்வு சொகுசு வாழ்வு பாதிக்கும். சக நடிகர்களுடன் கவனத்துடன் பழகுவது நல்லது. அடுத்தது பெண்கள். பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உடல்நிலை ஓரளவு சிறப்பாக இருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதில் சில தடைகளை சந்திக்க நேரிடும். என்றாலும் எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றி பெறுவீர்கள். பண வரவு திருப்தியாக இருந்தாலும் வரவுக்கு மீறிய மீன் செலவுகளால் சேமிப்பு குறையும். பணிபுரியும் பெண்கள் உத்தியோகத்தில் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். குடும்ப விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கவும். பேச்சில் கவனம் தேவை. உங்கள் வீட்டு குடும்ப பிரச்சனையை வந்து நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட தயவு செய்து சொல்லாதீங்க மிதுன ராசி அன்பர்களே. ஏன்னா அது நமக்கு ரொம்ப வீக் பாயிண்டாக போயிடும். அதை வச்சு நமக்கு சில இதாக எடை போட்டுருவாங்க. அதனால் தயவுசெய்து உங்கள் விஷயத்த உங்களுக்குள்ளார வச்சுங்க. குடும்ப பிரச்சனை வீட்டில் உள்ளவங்கள்ட்ட பேசி தீர்த்துங்க. வெளியில் கொண்டு போகாதீங்க குடும்ப விஷயத்த. மாணவ மாணவியர்களுக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று பெற்றோர் ஆசிரியர் பாராட்டுதல் பெறுவீர்கள். மாணவ மாணவியர்களுக்கு சனீஸ்வர பகவான் சிறப்பாக எல்லாம் வல்ல இறைவன் நிறையா மார்க் அள்ளி கொடுத்து போட வச்சு நல்லா இருக்கார். அரசு வழியில் வர வேண்டிய உதவிகள் தாமதப்பட்டாலும் எதிர்பாராத உதவிகள் உங்களை தேடி வரும். உடன் பழகும் நண்பர்களால் சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும் என்பதால் கவனம் தேவை. பயணத்தின் போது வேகத்தை குறைப்பது நல்லது. கொஞ்சம் நல்ல விளையாட்டுப் போட்டியில் நிதானத்துடன் இருக்கவும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து வாரத்தில் புதன்கிழமை சனீஸ்வர பகவான் கோயில் போயிட்டு வாங்க, திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அதே நிறைய பேர் சனிக்கிழமை தான் போடணும். சனிக்கிழமை புதன்கிழமை இப்போ உங்களுக்கு புதன் பகவான்லாம் புதன்கிழமை போயிட்டு வரலாம். எம்பெருமான் தினசரி கணபதியை வணங்க. கஷ்டங்களை இப்படியும் அப்படியுமா இருக்குது. ஒரு கான்சன்ட்ரேஷனாக மிதுன ராசிக்கு இல்லை. மிதுன ராசிக்கு உழைத்தால் வெற்றி, அதிக பேசாமல் இருந்தால் வெற்றி. கடின உழைப்பு அவசியமாக தேவைப்படுது. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக செயல்படுங்க. அப்புறம் சனிக்கிழமை பெருமாள் போயிட்டு வாங்க, விஷ்ணு பகவானை வணங்குங்க. எல்லாம் வல்ல இறையருள் அனைவருக்கும் கிடைக்கும். உங்களுக்கு இந்த குரு பயிற்சி கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை இருந்தாலும் ராகு கேது பயிற்சி ஓரளவு உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அடுத்த வருஷம் சிறப்பாக இருக்குது. இந்த வருஷம் எப்படி, இந்த வருஷம் இப்படியே ஓட்டிட்டு அடுத்த வருஷம் இதோட சிறப்பாக இருக்குங்கிறது எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் உங்களுடைய சனி பெறதுனால கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி இப்போ மிதுனராசி பார்த்தேன். ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு விஷயத்துலையும் ராசி பலன் சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தசாபத்தி பலன்களும் ஒன்று இருக்குது. அந்த தசாபத்தி பலன்களை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களும் நடைபெறும். எல்லாம் இது வந்து ஒரு தற்ப தற்காப்பு தான். அது இது ஒரு நம்ம பார்க்க போகிறது ஒரு தற்காப்பு. ஓ, இப்படி இருக்கா, கொஞ்சம் ஜாக்கிரதை லெவலாக மெயின்டைன் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம கொஞ்சம் பலன்லாம் பார்த்து நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் தான் இறைவன் விட்ட வழி. இதை நான் சொன்னதே இன்னும் ஒரு மணி நேரம் இழுத்து சொல்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் நான் போர் அடிக்க விரும்பவில்லை. சீக்கிரமாக முடித்து உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனால் கிடைக்கணும்னு வேண்டிக் கொண்டு உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.